சரி, இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த ஏரியாவில் இதுக்கான நேச்சுரல் பெல்ட்டில் எவ்வளோ இருக்கும் மாடுங்க? ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மாடுகள் இருக்குமா?
இருக்கும் சார்.
ஆனால் இருச்சாலே அழிஞ்சு போச்சு, அழிஞ்சிட்டு இருக்கிற இடம் அப்படிங்கிறாங்க.
அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அப்படிதான்
ஒரு சில ப்ரீடே இல்லாதது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருச்சாலியெல்லாம் வந்து ரெக்கக்னைஸே பண்ணல, இனி அங்கீகாரமே பண்ணலை.
இல்லை சார், அதாவது இருக்காது பாலுனால தான் அது.
இல்லை இல்லை, இருச்சாலிங்கிறது உங்களுக்கு இங்கே இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ தேனி மலை மாடுன்னு இருக்குது, அதை ஒரு ப்ரீடாக வந்து ரெக்கக்னைஸ் பண்ணலை இனி இந்தியன் கவர்மெண்ட்.
ஆமாம் ஆமாம், அது பாலுனால தான். மாடுனா பால் தரணும்,
பால் தான்.
ஆ
அதுதான் ஏன்னா மா முதல்ல வந்து மாடு வேலைக்கும் போகணும், பாலும் கறக்கணும்.
வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது,
ஆமாம், அதனால் பால் வேணும்.
ஆ
பால் மட்டும் கறக்கணும். ரைட்டா? அதுதான் கொள்கை.
ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த க எருது வந்து உழுகுறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் அசராமல் உழுகும்.
ம் ம் வண்டியில் ம் ம் ம்
ம்
நம்ம உழுகுற நம்ம அசந்து போனாலும்
ம்
அது அசராது.
இது அசராது, அசராமல் உழுதுகிட்டே இருக்கும்.
ம் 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 ம்
ஆனால்
வண்டியிலையும் பூட்டுனாலும் எங்கேயுமே இது வந்து இந்த க தலையை கழட்டிட்டு போகிறது,
ம்
ஆ அதெல்லாம் கிடையாது.
முடிச்சுட்டு போகிறது இருக்கவே இருக்காது.
ஆ
வீட்டில் நாய் மாதிரியே இருக்கும்,
கனமாக போகும். இப்போ அந்த மாதிரி எருதுகள்லாம் இருக்குது. இப்போ இதே காய அடித்து வச்சோம்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆ
இதை காயடிக்க முடியுமா இனி?
மாடா இருக்கும்.
ஆளுக்கு ஒரு ஒரு செய்யி ரெண்டு செய்யின்னு வச்சுருப்பாங்க. அதில் விவசாயம் அது அளவு எனக்கு தெரியல சார்.
ஒரு செய்யுங்கிறது எவ்வளவு? ஒரு ஏக்கர் இருக்குமா?
நான் இருக்கும் தெரியல, அளவு தெரியல.
கூட இருக்குமா? ம்.
ஒன்றுக்கு பேர் மட்டும் வச்சுருப்பாங்க, அந்த செய்யி இந்த செய்யின்னு.
சரி. ஆ.
அதில் வச்சுட்டு அதில் வைக்க வருதுல்ல, அதை மட்டும் கொண்டு வந்து அடைஞ்சு வச்சுருப்பாங்க வீட்டில். அதை மட்டும் சாயங்காலம் பிடிங்கி போடுவாங்க. அது பஞ்ச காலத்தில். பஞ்ச காலம்னா அந்த வெயில் காலம் வந்துட்டாலே அங்கே பஞ்ச காலம் தானே.
பஞ்சகாலம்.
ஆமாம்,
கம்மாயில் தண்ணி இருக்காது, புல் இருக்காது, எதுவுமே கிடைக்காதுல்ல.
ம் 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 ம்.
ஆனால் இதுக்கு வந்து நல்லா மழை காலத்தில் உடம்ப நல்லா ஏற்றி வச்சு வெயில் காலத்தில் அதை வச்சு நல்லா இது பண்ணும், மெயின்டைன் பண்ணி.
அதை வச்சே மெயின்டைன் பண்ணிக்கும்.
வெயில் காலத்தில் நல்லா வத்திரும், சப்புன்னு வத்திரும், எலும்புந்தோளும் ஆயிரும்.
ஆஹா.
திருப்பி மழை காலத்தில் பழையபடி உடம்பு ஏற்றிடும்.
காட்டு மாடு மாதிரி தான்.
காட்டுக்குள்ளே எப்படி விலங்குகள் இருக்கோ அதே மாதிரி இது நாட்டுக்குள்ளே இருக்கும்.
அதே மாதிரி தான்.
ம் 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 ம். சரி சரி.
ரெண்டாவது எருது கட்டுன்னு ஒன்று இருக்குது சார்.
இது செட்டிநா செட்டிநாடு பகுதியிலெல்லாம் இந்த எரிச்சாலி தான்.
எருது கட்டா?
ஆ, எரிச்சாலி தான்.
ஆஹா ஆஹா. எருது கட்டுன்னு என்ன சொன்னீங்க ஐயா?
எருது கட்டுனா சார், இந்த மாட்டோட கழுத்தில் என்ன செய்வாங்கன்னா ஒரு பெரிய வடகயிறை கட்டிடுவாங்க.
ஆஹா. ஆஹா.
நல்லா இவ்வளோ பெரிய வைக்க பிரி போட்டு நல்ல இந்த சைஸ் தடிமண்ணில் கட்டிடுவாங்க நீளமாக.
ஆஹா. ஆ.
ஒரு முப்பது நாற்பது பேர் வடத்தை பிடிச்சிக்கிடுவாங்க, ஒரு முப்பது நாற்பது பேர் மாட்டை அமுக்குவாங்க.
ஆஹா. பிடிக்கிறது அணையிறது.
இந்த நாற்பது பேர் இழுத்துட்டே போகிறது மாட்டை, அந்த கயிறை பிடிச்சி.
ஆஹா ஆஹா. சரி.
அந்த க வயிறுதான் இவ்வளோ பெருசு இருக்கும், வச்சு பிரியில் இது பண்ணது.
வடம். ம். ஆ ஓகே, புரியல பண்ணு.
அதில் எனக்கு தெரிஞ்சு இருச்சாலியை தவிர்த்து எந்த மாடும் கட்டினதே இல்லை.
ம்.
இப்போ எருதுகட்டு எங்கேயும் நடக்கிறது இல்லை. கடந்த பத்து பதினஞ்சு
அதில் கட்டி என்ன பண்ணுவாங்க? இவங்க இழுத்துக்கிட்டே போவாங்க.
அதாவது அந்த அதில் என்ன ரூல்ஸ்னா, அந்த ஊரோட வயல் இருக்கும்ல, வயலை மூணு ரவுண்டு சுற்றி வரணும் மாடு.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
சுற்றி வந்துருச்சுன்னா மாட்டுக்கு பரிசு கொடுத்துருவாங்க. மாட்டுக்கு பரிசுனா மாட்டுக்காரரை கூப்பிட்டு அவருக்கு மரியாதை பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஆ.
இப்போ அதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டாங்கன்னா அந்த ஊருக்கார பெரியவங்களை கூப்பிட்டு மரியாதை பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஊருக்காரங்க வந்து வடத்தை பிடிக்கணும், ஒரு ஊருக்காரங்க மாட்டை அடையும். அந்த மாதிரி
அதில் தகராறுலாம் வருமா?
தகராறுலாம் அங்கே வராது. அந்த மாட்டை இது பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதில் எனக்கு தெரிஞ்சு இருச்சாலியை தவிர்த்து எந்த மாடுமே கட்டினது கிடையாது.
ம்.
வடஞ்சல்லிக்கட்டுக்கு ஆன மாடு இருச்சாலி ஒன்று தான் சொல்கிறீங்க.
இருச்சாலி ஒன்று தான்.
இது வடஞ்சல்லிக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
வடை எருதுகட்டு.
எருது கட்டும்பாங்க.
எருது
வட.
வடம்னா சார் ஒரு ப பதினஞ்சு அடி கயிற்றுல வந்து
ஆ.
எருது கட்டுனா இதில் எருது தான் ஈடுபடுமா இல்லை காளை ஈடுபடுமா?
காலம் தான் காலம்.
எருதுன்னு தான் ஈடுபடும். காலப்போக்கில் அது காளையாக மாறிடும்.
ஆ.
ஓஹோ.
அந்த எருதுகட்டில் வந்து பெரும்பாலும் அந்த எருதுகளை தான் இது பண்ணுவாங்க.
அதாவது வேலை செய்கிற எருதுகளை.
ஆமாம், அதாவது காயடிச்சு தான் எருது,
ஆமாம், அது தெரியும்.
ம்.
ஆ.
அதுகளை பண்ணுவாங்க.
சரிதான் சரி.
மற்ற மாடுகள்லாம் காயடிச்சிட்டா தான் இதாயிரும்ல, இதுகளை காயடிச்சாலும் வேகமாக இருக்கும், திமிர் இருக்கும்.
திமிர் இருக்கும். ஆ.
மஞ்சாட்டில எல்லாம் போய் அவுத்து விடலாம். அவு மஞ்சு விரட்டில் அவுத்து விட்டோம்னா வீட்டுக்கு வந்துடும்.
மஞ்சூரில் அவுத்து விடலாம் இனி.
நம்ம வர்றதுக்கு முன்னாடி
மஞ்சு வேட்டு மஞ்சு வேட்டுக்கும் எருது கட்டுக்கும் என்ன வேறுபாடு? எருது கட்டுனா கயிற்றுல கட்டிட்டு போகிறாங்க.
எருது கட்டுனா கய அதோட கழுத்தில் கயிறை கட்டி இழுத்துட்டு போகிறது.
ம்.
மஞ்சு விரட்டுனா அந்த மாடுகளை வந்து மஞ்சரட்டு தொழுவுல வந்து துண்டு கொடுத்துருவாங்க.
ம்.
ஒவ்வொரு மாட்டுக்கும் துண்டுகளை கொடுத்துருவாங்க. அந்த துண்டுகளை கொடுத்தோன்னே ஒரு பத்து மாடு இருபது மாடுன்னு மொத்தம் மொத்தமாக திறந்து விட்டுருவாங்க.
அவுத்து விடுவாங்க.
இது என்ன செய்யும்னா அதுலேருந்து தவிட்டு ஓடுங்க.
ம்.
அந்த தவிட்டு ஓடுற மாடுகளை கூடி இருக்கிறவங்க விரட்டி பிடிச்சி அந்த துண்டை அவுத்துக்குருவாங்க. அதுதான் இது.
வேற ஒன்றும் துன்புறுத்துறது இல்லை, அடக்கிறது அடக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
வேற துன்பம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, இப்போ இந்த இருச்சாளி காலை காமிச்சிங்க இல்லையா, இது எத்தனை ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கும் இது வரைக்கும்?
இது இப்போ ஒரு எட்டு ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கு.
எட்டு ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கு.
அதாவது பக்கத்துலேயே தான் போவோம், நாங்கள் எங்கேயும் விரும்பி கூட்டிகிட்டு போகிறதில்ல.
விரும்பி கூப்பிட்டுட்டு போகிறதில்ல வேலையின் காரணமாக.
ஆமாம்,
ம்.
சரி சரி.
எட்டு ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கு.
ஆ
எட்டு ஜல்லிக்கட்டுலேயுமே பரிசு தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
ஆ இது வரைக்கும் பிடிமாடு ஆகலை.
எங்கேயுமே பிடிக்கவில்லை அதை.
பிடிக்கலை இது வரைக்கும்.
இது வரையும் பிடி மாடு எங்கேயுமே ஆகலை.
பரவாயில்லையே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கே. ஆ. இதுவரையிலும் பிடிமாடு ஆகலை.
ஆமாம், அதான்
பிடிக்கிறதுக்கு ஒன்றும் தில்லு இல்லை அவனுக்கு.
மேலே வந்து உள்ளே வாடியிலேருந்து வெளியே வரும்போதேவும்
ஆ
ஆ.
ஆரவாரம் பண்ணிட்டு தவ்விட்டுலாம் வராது.
ஆ.
அமைதியாக வரும்.
சால்ட்டாக உள்ளேருந்து புகுந்து இப்படி எந்திரிச்சு இப்படி வரும். அங்கே இருக்கிற கூழி கூட்டமாக இருக்க பொது பொதுன்னு விழுவாங்க.
ஆ.
விழுந்தோடனே அந்த கூட்டம் மேலே ஆள் விழுந்தோடனே மனுஷன் தவிரும்.
தேவையில்லை.
தவுனோடனே என்ன செஞ்சோடனே அதுதான் இது கொஞ்சம் வேகமாக நம்ம மற்ற மாடுகளை விட இது கொஞ்சம் அப்படியே அப்படின்றக்குள்ள சரட்டுன்னு இதாயிடுது.
நல்ல
வந்தோடனே என்ன பண்ணோன்னா எல்லாம் கீழே விழுந்துருவாங்க பொது பொதுன்னு, இது வெளியேறி வந்துடும்.
ஆ ஆ
இங்கே ஐயம்பாளையம், திண்டுக்கல் ஐயம்பாளையத்தில் மட்டும் ரெண்டு பேர் பிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேர் பிடிச்சா இது என்ன செஞ்சிச்சுன்னா எல்லா மாடும் நின்று சுத்தும்னா இது தவி ஏர்ல சுத்துச்சு.
சிமில்ல சிமில்ல பிடிச்சிட்டாங்க ரெண்டு பேர்.
ஆ நல்லா ரெண்டு பக்கம் இங்கிட்டு ரெண்டு பேர் விழுந்துட்டாங்க.
ஆ.
இது ஒரு தவி தவி ஏர்ல சுத்திச்சு.
ஆ.
காற்றுலேயே சுற்றிருச்சு.
அப்படியே ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கு தான் கட்டில் கொடுத்தாங்க.
கட்டில் கொடுத்தாங்களா?
கட்டில்
ஆ ஆ
இப்போ தவி சுற்றுறதுன்னா அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஏ செகண்டு தான்.
ஆ ஆமாம், தவி அப்படி ஒரு சுத்து, அதே ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க.
ஆ.
ஆ
பாலமேடு கொண்டு போனோம்.
ஆளுகளை டேமேஜ் பண்ணியிருக்காது.
பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம்.
ஆளுகளை டேமேஜ்னா சார், அவங்களுக்கு வந்து இந்த அவங்க இந்த ஷார்ட்ஸ் போட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் கிழிஞ்சிரும்,
ஆ. ம்.
ஷார்ட்ஸு பனியன் எல்லாம் கிழிஞ்சிரும்,
காயமா காயமானதில்லை.
பனியெல்லாம் கிழிஞ்சிரும். காயம் பண்ணுற அளவுக்கு அந்த கொம்புகள் வந்து அவ்வளோ கூர்மையாக இல்லை. இல்லை நாங்கள் படுத்துறதில்ல, அங்கேயுமே தேய்ச்சிடுறாங்க,
நீங்கள் கூர்மைப்படுத்தலை.
மொன்னை ஆக்கிடுறாங்க.
மொன்னை ஆக்கிறாங்க. இதோட
ஓ, ஜல்லிக்கட்டுக்கான கண்டிஷனை இப்போ முன்னே வைக்கிறது.
ஆமாம் அங்கேயே வச்சு தேய்ச்சிருவாங்க. என்னன்னா இது வந்து எல்லா ஜல்லிக்கட்டு கொண்டு போகலாம், உயரம் இல்லைல்ல, ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஓஹோ.
அது வேறு பண்ணுறாங்களா?
இப்போ வந்து பெரும்பாலும் இந்த குட்டையை வந்து எனக்கு தெரிஞ்ச ஜல்லிக்கட்டில் ஒரு அஞ்சு ஆறு குட்டையை வந்திருக்கு.
ஆ.
அந்த அஞ்சாறு குட்டையிலுமே பல வருஷமாக பிடிபடாத மாடுகளாகவே தான் இருக்குது.
ஆனால் அது
ஆ ஆ ஆ
அது ஏன் இப்போ என்னன்னா இந்த டாக்டர்ஸ் வந்து அந்த உயரம் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லி அதை ரிஜெக்ட்
ஆ அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டு.
ஒரு ஸ்டாண்டர்ட் செட்.
பண்ணோன்னா எல்லாரும் அதில் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க.
ஆ
இப்போ செலவு பண்ணி கொண்டு வர்றது இது எதுக்கு, நம்ம போய் அங்கே வாடியில் அவுத்து விட்டு இது எப்படி வருதுன்னு பார்க்க. இப்போ நாங்களே இங்கேருந்து கரடிகள் கொண்டு போனோம்.
ஆ.
கொண்டு போய் அங்கே டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
ஐயோ.
ஐயோ.
பாலமேட்டுக்கு கொண்டு போனோம்.
ஆஹா.
ஆ.
பாலமேட்டில் கொண்டு போய் அட்டி எல்லாம் போட்டு செஞ்சு உள்ளே போகிறோம். உள்ளே டாக்டர் போனோன்னா இது உயரம் இல்லை, ரிஜெக்ட் பண்ணி.
ம்.
ஆ.
அப்புறம் என்ன செய்யறது, பாலமேட்டில் அவுக்க முடியல. சரி இன்னி அலங்காநல்லூர்லேயும் கொண்டு போய் என்ன செய்ய போகிறோம், அங்கேயும் இதே மாதிரி தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு நாங்கள்
தலை சிறந்த வீரன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
அதனால் நாங்கள் கொண்டு வந்துட்டோம்.
ம்.
மதுரை டிஸ்ட்ரிக்டில் கரடிக்கல்ல மட்டும்தான் நாங்கள் அவுக்க முடிஞ்சோம். அங்கேயுமே பெரிய போராட்டம்.
என்ன?
டாக்டர் வந்து ஒரு டாக்டரு அவங்க உயரம் இல்லைன்ட்டாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி
இந்த ஒரு முட்டி பார்க்கட்டும் அப்படின்ட்டு அவர் மேலே அவுத்து விட்டுற வேண்டியது தானே?
<laughs>
ஆ.
அதாவது அவர் இன்னொரு டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, அதுக்குள்ள சீல் அடிச்சு கொடுத்துட்டாரு.
ம்.
பேப்பர் சீல் அடிச்சிட்டாரு.
சீல் அடித்தோடனே நீ என்னடா பண்ணுறதுன்னு நாங்கள் கொண்டு வந்து வச்சுட்டோம்.
அப்புறம் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தாரு டாக்டரு.
அதாவது டாக்டர் வந்து எங்கேயுமே எந்த டாக்டருமே ஜல்லிக்கட்டில் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க,
ஆமாம், அவங்க அந்த வேலையை முடிக்கவே பாவம் கஷ்டம்.
திணறிடுவாங்க. ஆ.
ஐயம்பட்டி பல்லவராயம்பட்டில் மட்டும்தான் நாங்கள் ரிட்டர்ன் வந்து வரும்போது டாக்டர் பார்த்து போகும்போது என்ன சொல்லுவாங்க, ஏய் இதெல்லாம் இது மாடா, இதுக்கெல்லாம் யார் பெர்மிஷன் கொடுத்ததுன்னு கேட்க கேட்பாங்க.
ம். ஆ.
லோக்கல் டாக்டர்கிட்ட வந்து நம்ம டிடி வாங்கி வச்சுருப்போம்.
ஆ. ம்.
அதை பார்த்துட்டு அங்கே வர்ற டாக்டர் என்ன பண்ண, இதுக்கெல்லாம் எந்த டாக்டர் கொடுத்தேன் பர்மிஷனு அப்படின்னு கேட்பாங்க.
அப்படின்னு கேட்பாங்க.
திருப்பி நாங்கள் வீம்புக்குன்னே பரிசை வாங்கிட்டு வந்து அந்த டாக்டர்கிட்டே காமிச்சிட்டு வருவோம்.
பரவாயில்லடா அப்படிம்பாங்களா?
சரி.
நல்ல பரிசெல்லாம் வாங்கியிருக்கோம்.
ஆ.
டிவிடி பிளேயரு
ஆக இதை வந்து போகிறப்ப வந்து இது பண்ணிடுறாங்க பெரும்பாலும்.
பெரும்பாலும் மட்டம் தட்டிடுறாங்க.
பெரும்பாலும் இதை கழிச்சிடுறாங்க.
ஓஹோ.
குட்டையில் ஃபுல்லாக அந்த குட்டை எதுவுமே ஜல்லிக்கட்டில் இப்போ வந்து பெருசு பெருசாக இருக்கணும்னா பெருசு பெருசாக காங்கேய மாடை தான் கொண்டு வந்து ஓட விடும்.
ஆ. இப்போ இருச்சாலிலே பெருசு இருக்கா?
இதோ இந்த கண்ணு கட்டி வரும்ல.
இந்த இந்த தரம் வரும் சார்.
ஆ.
இந்த நிற்கிது பாருங்க இந்த மாடு.
ம்.
இது
இப்போ இவன் இவன்லாம் பெரிய ஆள் ஆயிடுவானா?
ஆமாம்,
ஆ.
இது
இதுக்கான கண்டுகள்லாம் நல்லா தரமாக பெருசாக வரும்.
ஆ, இருச்சாலில் அப்படின்னா பெருசும் இருக்குது, சிறுசும் இருக்குது.
இருச்சாலியில் பல ரகம் இருக்குது சார்.
ஆ.
வரி இருக்குது, மாட்டுலேவும் புளிச்சாரை
ஆ. புளிச்சாறு எல்லாம் வருமா?
ஆ
புளிச்சாறு வருமா?
புளிச்சாரையே இருக்குது சார்.
ஆ.
இரு புளிச்சாரெல்லாம் ரொம்ப வேகமாக இருக்குமே.
இருச்சாலில் ஆமாம், புளிச்சாரை இருக்குது, செவலை இருக்குது, பனங்காரி இருக்குது,
ம்.
ம்
கா காரி காரியும் இருக்குது,
ம்.
வெள்ளை இருக்குது, வெள்ளை இருக்குது.
செவலை மரம் இருக்குது, வெள்ளை சுத்த வெள்ளை இருக்குது, பல ரகம் இருக்குது.
ஆ.
இதில் கொம்புலேயே உச்ச கொம்பு இருக்குது, வளவு கொம்பு இருக்குது, மட்டி கொம்பு இருக்குது.
ம்.
அதோட இனமா
இது என்ன கொம்பு இப்போ?
இது கிளி.
இதெல்லாம் உச்ச கொம்பு சார்.
உச்ச கொம்பா?
ஆமாம், இது வந்து கிளி கொம்பு.
ம்.
இதுக்கு
இன்னும் இப்படி வந்துச்சுன்னா மட்டி தலை, இப்படி போச்சுன்னா கிட்டி தலை.
ஆ. எதுக்கு இப்போ இதுக்கு எதுக்கு ஆகும்? எது ஆகும் ஜல்லிக்கட்டுக்கு? மாடு குத்துறதுக்கு எதாகும்?
உச்ச கொம்பும் எல்லா கொம்புமே ஜல்லிக்கட்டுக்காகும்.
ஆகும்.
இந்த கொம்பு வந்து என்ன செய்யும்னா, மாடுனால கொம்பை யூஸ் பண்ண முடியலனாலும் உடம்பு யூஸ் பண்ணும்.
ம்.
அப்படியே சுத்தும் பம்பரமா கர கர கர.
ஆஹா. இது ஜல்லிக்கட்டு காளைக்கும் இந்த கொம்பு இருக்குமா?
ஆ இருக்கு சார்,
ஆ.
பொடி கொம்பு, இதே மாதிரி பொடி கொம்பு.
ஆ, குத்துறது கடினமாச்சே
குத்தாது சார், கிருகிருன்னு சுத்தும்,
உடம்ப தான் வச்சு இது பண்ணும்.
இடிச்சு தள்ளி விடும், எல்லாரையும் தள்ளி விடும்.
அப்படின்னா கொம்பை கொம்பை பயன்படுத்தாது.
பயன்படுத்தாது, மூஞ்சியை கொடுத்து தள்ளி விடும்.
இப்போ இதுவேவும் இங்கே நாங்கள் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த புதுசில் எங்களை யாருமே பக்கத்தில் நெருங்க விடாது.
ம் ம்.
இந்த நல்ல பாம்பு சீரும் பாருங்க, உஸ் உஸ்ஸுன்னு, அது மாதிரி உஸ்ஸு உஸ்ஸுன்னு சீறி இடிச்சு இடிச்சு கீழே தள்ளி விட்டுரும் எல்லாரையும்.
ஓ,
பாலெல்லாம் கறக்க விடாது, சட்டியெல்லாம் தள்ளி விட்டுரும்.
ஆனால் பால் சுமாராக இருக்கும் போல் இருக்குது இதில்.
இந்த மாடு.
ஆ இருக்கு சார்.
ஆ,
காலையில் ஒரு லிட்டர் தான்,
ஒரு ரெண்டு லிட்டரு கறக்கும்.
ரெண்டு லிட்டர்லாம் கறக்காது சார்.
ஆ
காலையில் ஒரு லிட்டரு கறக்குதுன்னா அந்த மூணு மாதம் வரைக்கும் தான் கறக்கும்.
ஆ ம்.
மூணு மாதம் தாண்டிடுச்சுன்னா நூறு நாளை தாண்டிடுச்சுன்னு வைங்க.
அந்த ஹச்எஃப் வந்து காளையா?
ஆமாம், அது காலங்கண்டு.
இந்த.